ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம் தட்சிணாயனம், வருஷ ருத்து ஆவணி மாதம் 28ஆம் தேதி 13.09.2024 வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரம், தசமி திதி 30 நாழிகை அமைந்துள்ளதால் தசமி திதி ஸ்ராத்த தினமாக அமைந்துள்ளது. யோகமும் சித்த யோகமாக அமைந்துள்ளது. பூராட நட்சத்திரம் 30 நாழிகையும், கௌளவ கரணம் 31 நாழிகையும், தைத்துல என்ற கரணம் பிறகும் அமைந்துள்ளது. தியாஜ்யமானது 50 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சந்திரனானவர் மகர ராசியில் பிரவேசிக்கிறார் 45 வினாடிக்கு. இன்றைய தினம் மாதக்கரி நாள் என்று சொல்லக்கூடியதான ஆவணி மாதத்தின் 28ஆம் தேதி மாதக்கரி நாள் என்பதாக வருஷாதி நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளதால் இன்றைய தினம் கரிநாளாக, அதாவது மாத தியாஜ்யமாக கருதும் படியாக அமைந்துள்ளது. வணக்கம்.